மாற்றத்தை ஏற்படக்கூடிய மாற்றுத்திறனாளி.
மாற்றத்திற்கான நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இன்னைக்கு நம்ம கடைக்கு வந்து பந்தல் சிவா அண்ணன் வந்திருக்காங்க. அண்ணன் பெரிய பெரிய பிரமாண்டமான பந்தலுக்கு கீழே, இந்த கூரை பந்தலுக்கு கீழே அண்ணன் கொண்டு வந்திருக்கேன்னா காரணம் இந்த கஞ்சி கருவாடுனா.
கடை ரொம்ப சிறப்பாக இருக்கு. எனக்கு இந்த கடையை பார்த்தோன்னே என்னன்னா, எனக்கு ஒரு 50 வருஷத்துக்கு முந்தி உள்ள ஒரு நினைவு என்னுடைய இதயத்தை வந்து ரொம்ப வருடுது. ஏன்னா அந்த பாருங்க, கையை பார்த்துட்டு தெரியும். காரணம் என்னன்னா, இந்த பத்தடியில தான் எங்க நிறுவனம் 50 வருஷத்துக்கு முந்தி எங்க தாத்தா ஆரம்பிச்சார். இந்த கீத்து தான், இந்த மரம் தான். இந்த கருவாட்டு கடைக்கு வந்தவுடனே என்னுடைய இதயத்தை ரொம்ப வருடினது வந்து வானொலியில் வச்சு அந்த மீனை வறுக்கிற விதங்கள், அதை விட அதுக்கு எப்படி மசாலா சேர்க்கணும், அந்த பூண்டு இஞ்சி மிளகு எப்படி சேர்க்க சொல்லக்கூடிய விதங்கள், அவங்க அந்த புன்முகத்தோடு பல இடங்களில் போகிறவங்க ரொம்ப அழகாக இருப்பாங்க, பெரிய கோட் சூட்டு போட்டிருப்பாங்க, ஆனால் அவங்க உள்ளத்தில் அன்பு இருக்காது. ஆனால் அன்போட வாங்கண்ணேன்னு அழைச்சி, அதேமாரி அங்கே இருக்கிற மேலாளர் தம்பி உள்ளே அழைச்சிட்டு போய் இந்த pattarai கருவாடை பற்றி ஒன்று ஒன்றா அழகாக சொன்னார்.